ஓம் ஹ்ரீம் விஸ்வாமித்ர மகரிஷியே நமோ நமஹ. ஆதித்யனே போற்றி போற்றி. சித்தத்தை உணர்ந்து ஜீவகாருண்யம், நேர்மறை, ஒழுக்கம், உணவு கட்டுப்பாடு இது அனைத்தையும் பின்பற்றி வாழக்கூடிய சித்த வித்தியார்த்திகள் அனைவருக்கும் அடியேனின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு எதுக்கு அப்படின்னா, கர்மானா இது யாரை பாதிக்கும், என்ன பாதிக்கும், எப்படி நடக்கும், இந்த அறகுறையா இருக்கக்கூடிய, அதாவது முழுமையா இந்த சித்த பயிற்சியில் இரு வாழ்ந்து கொண்டிருக்கிற அத்தனை பேருக்கும் அடியனின் ஆத்ம வணக்கங்கள். இந்த அறகுறையா சித்த பயிற்சிகளை பயின்று விமர்சனங்களை முன்வைக்கக்கூடிய அந்த ஞானிகளுக்காக இந்த பதிவு அடியேன் நான் கொடுக்கிறேன். கர்மா கர்மானா பதினெட்டு சித்தர்களை பாதிக்குமா கொல்லுமா? இதுல கேள்வி வேற. ஐயா நீங்கள் இப்படி கஷ்டப்பட வேண்டாமே, எதுக்கு செந்தமிழ்ல பேசிக்கிட்டு நடைமுறை தமிழ்லே அடியேன் பேசுறேன் நான். சாமி நீங்க கஷ்டப்பட வேண்டாமே, ஜீவனை பிரித்தெடுத்து துறவரம் போய் நீங்க மாட்டு அந்த நிலையை, மகத்தான நிலையை அடையலாமே. அடையலாம். அடுத்த விஷயம், இறையாற்றல் பெற்றவர்கள் பேச மாட்டார்கள், மௌனமாக இருப்பார்கள். இந்த கேள்வி விமர்சனங்கள். இந்த விமர்சனம் பண்றதுக்காக இந்த பதிவை அடியேன் போடலை. இன்னும் நிறைய விமர்சனம் பண்ணுங்க. ஏன்னா ஒரு கமெண்ட்ஸ் கொடுக்கறதுனால, மெசேஜ் கொடுக்கறதுனால பார்த்தீங்கன்னா அடியேன் மனம் புண்பட போறது இல்லை. நாங்கள் நிஜ வாழ்க்கையிலேயே நிறைய பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். அப்போ அதை பத்தி அடியனுக்கு கவலையெல்லாம் இல்லை. அடுத்து ஒரு சில சாமி நீங்க வந்து சொல்றத வந்து சீக்கிரம் சொல்லுங்க, சுத்தி வளைச்சு சொல்லாதீங்க, சுத்தி வளைச்சு பேசாதீங்க. ம் அடியேன் என்ன சமையல் குறிப்பா கொடுத்து கொண்டிருக்கிறேன். ஒரு நிமிஷத்துல ஆஹ் வேகமாக காலை சிற்றுண்டி உணவு மக்களுக்கு எப்படி செய்து கொடுக்குதுங்கிறத. ஆன்மீகங்கிறது ஒரு பெரிய கடல். அதுல நம்ம சொல்ல வேண்டிய விஷயத்தை சுருக்கமாக சொல்லும் பொழுது எல்லாருக்கும் புரியாது. அப்போ எல்லாருக்கும் புரியணும், எல்லாருக்கும் தெரியணும் அப்படிங்கிறது தான் நோக்கம். எல்லாமே அவசர வாழ்க்கையா போயிடுச்சு. எத்தனை பேர் வந்து ஒரு தாகம் எடுக்கும்போது போய் தண்ணி குடிக்கிறீங்க. தாகம்ங்கிறது ஒரு தவிப்பு. அந்த தவிப்பிற்கு ஆஹ் ஒரு என்ன சொல்றது, கிடைக்கக்கூடிய ஒரு ரெமடின்னு வச்சுக்கலாமே. உடனே ஒரு தண்ணி கிடைக்குது. ஒரு சொட்டு தண்ணி அந்த தொண்டைக்குள்ள விழும்போது ஆஹா எவ்வளவு ஒரு பேரானந்தம். தாகத்தை அடக்கக்கூடிய அந்த அடக்கக்கூடிய அந்த தண்ணீருக்கு எவ்வளவு சக்தி. எத்தனை பேர் ரசிச்சு குடுக்கிறோம், குடிக்கிறோம், பட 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 படன்னு குடிக்கிறது தண்ணிய. அவசர வாழ்க்கை, சோறு திங்கிறதுனாலும் வக்கு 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 வக்குன்னு திங்கிறது. எத்தனை பேர் உட்காந்து சாப்பிடுறீங்க?
இப்ப எல்லாம் ஃபாஸ்ட் ஃபாஸ்ட் ஃபுட் மயமாயிடுச்சு, நின்னுகிட்டே தான் சாப்பிட்றீங்க. அதுக்கப்புறம் எத்தனை பேர் வந்து உட்காந்து நீர் அருந்துகிறீர்கள்? அப்ப உடலுக்கு தண்ணி நீர் சத்து வேணும் அப்படின்னா நீ உட்காந்து தான் குடிக்கணும். உட்காந்து குடிக்கும் போதுதான் உன் உடல் உறுப்புகளுக்குள்ள நீர் சத்து எல்லாமே உள்ள போகும். அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய கழிவுகளை, எக்ஸ்ட்ரா கழிவுகளை வெளியேற்றி சிறுநீராக வெளியே போகும். நீ நின்னுட்டு குடி, அவசிய அவசரமா குடிக்கும் போது, நின்னுட்டு இருக்கக்கூடிய குடிக்கும் போது அந்த நீர் டைரக்டா எங்க போயிடும்? சிறுநீரக பைக்கு போயிடும். அப்போ உடலுக்கு தேவையான நீர் சத்து கிடைக்குமா? இதை ஒரே விஷயத்தை திரும்ப திரும்ப பண்ண பண்ண நீர் சத்து காரணமா பல வருடங்கள் நீ பண்றதுனால உனக்கு உடல்ல நோய் வரும். தெரிந்ததும் தெரியாததும் நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆக யாருக்கு பொறுமை இருக்கோ அவங்க பொறுமையா கேளுங்க, பொறுமை இல்லாதவங்க ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுங்க. இன்னொரு விஷயம், ஒரு மாசத்துல பன்னெண்டு பேரு இல்ல பதினஞ்சு பேர்கிட்ட பேசுறேன்னு சொல்லியிருந்தேன். ஓசியில் ஓசியில் வாங்கி தர்மம் பண்ணக்கூடாது, வைக்கக்கூடாது. வள்ளலார் வாழ்ந்தாரு, அப்பவும் அவர் படாத அசிங்கங்கள் இல்லை. பல பேர் உதவி செஞ்சாங்க, அந்த உதவியே பல மக்களுக்கும் ஜீவராசிகளுக்கும் செஞ்சாரு. இப்பயும் வடலூர்ல வள்ளலார் மடத்துல நித்திய அன்னதானம் நடந்துகிட்டு இருக்கு. அப்ப யாருமே கொடுக்கலன்னா எத்தனை பேர் வந்து சாப்பிடுவீங்க அங்க? தானா வானத்துல இருந்து அரிசி பருப்பு காய்கறிகள் எல்லாம் வந்துருமா? புரிதல் இல்லாத மக்களா இருந்தா நான் என்ன பண்ண முடியும்? அப்போ நூறு பேர் வந்து இருக்காங்கன்னா பொறுமையா தண்ணியை குடிக்கிறது, பொறுமையா சாப்பிடுறது, இது நூறு பேர்ல எண்பது பேர் செய்யறது கிடையாது, இருபது பேர் தான். ஏன்னா அடுத்து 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 பொருள் சார்ந்த வாழ்க்கையை நோக்கி ஒவ்வொரு மனிதர்களுடைய தேடல் பின்னாடி போய்கிட்டு இருக்கு. ஒருத்தர் சொல்றாரு, ஆஹ் விட்டுறலாமே திறந்துடலாமேன்னு. ஒன்னு ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஒரு இறை ஆற்றலோ இல்ல இறை சிந்தனையோ இல்ல இறை பக்தியோ அவன் பண்ணக்கூடிய பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப முன்வினை பயனாக இருக்கலாம், இந்த வய இந்த இந்த வயசு பயனா இருக்கலாம். அது எப்போ எந்த நேரத்துல யாருக்கு எவனுக்கு எப்ப வரும்னு யாராலையும் கணிக்க முடியாது. அது இறைவனுக்கு மட்டும்தான் தெரியும். அப்படி இருக்கும்போது பார்த்துக்கோங்க, கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமும் ஒருத்தனுக்கு வரலாம், கல்யாணத்துக்கு முன்னாடியும் வரலாம். அப்போ அவனுடைய கடமைகள் என்ன? இப்போ உதாரணத்துக்கு சொல்றேன், ஒரு நபர் இருக்காரு, நல்ல ஒரு பக்திமான், நல்லா சம்பாதிக்கிறாரு. அவங்க அவருக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும் தேடி வராங்க, பொண்ணு கொடுக்குறாங்க. ஆஹா, அவர் நேர்மையானவர், ஒழுக்கமானவர் அப்படின்னு சொல்லி பொண்ணை கொடுத்து கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க.
வரக்கூடிய மனைவிக்கு நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கும், ஆசைகள் இருக்கும். அப்போ அந்த மனிதனுடைய பெற்றோர்கள், தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை, அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். என் பையன் நல்லா காப்பாத்துவான், என் பையன் நல்லா வச்சுக்குவான் அப்படின்னு சொல்லிதான் அந்த பொண்ணை இந்த பையனுக்கு திருமணம் பண்ணி வைக்கிறாங்க. இவரு கல்யாணம் ஆச்சு, நல்லா வாழ்ந்துட்டு இருக்காரு. திடீர்னு இரையாற்றல் வந்துருது. வந்த உடனே எனக்கு எதுவும் வேண்டாம், நான் அனைத்தையும் துறக்கிறேன், எனக்கு மனைவி வேண்டாம், குழந்தை வேண்டாம், நான் எல்லாத்தையும் விட்டுட்டு நான் வந்து சன்னியாசியா போறேன் அப்படின்னு அவர் போனாருன்னு வச்சுக்கோங்களேன். இவங்க தாய் தந்தை என்ன வாக்கு கொடுத்துருக்காங்க? கடவுள் முதல் கடவுள் அப்பா அம்மா தானே வாக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்து இவருக்கு ஒரு கடமைகள் இருக்கா, நீயும் அதை அக்செப்ட் பண்ணி தானே ஒத்துக்கிட்ட. உடனே சொல்லலாம், புத்தரோட புத்தர் துறந்தாரு, அவர் மனைவி வந்து தவம் மேற்கொண்டு அவங்களும் இறைநிலை அடைந்தாங்க. எல்லார் மனைவிக்கும் அந்த புத்தரோட மனைவி மாதிரி எண்ணங்கள் இருக்குமா? பதில் சொல்லுங்க. எல்லார் மனைவிக்கும் புத்தருடைய எண்ணங்கள் மாதிரி இருக்குமா? இதை தொடர்ந்து செய்ய முடியுமா? இல்ல பண்ண முடியுமா? அவங்களுக்கும் ஆசை, கணவனிடம் இருந்து எதிர்பார்க்கக்கூடிய நல்ல ஆசைகள், அரவணைப்பு, எதிர்பார்ப்பு, பிள்ளைகளுக்கு தகப்பனிடமிருந்து கிடைக்கக்கூடிய அரவணைப்பு, இத்தனை விஷயங்கள் இருக்கு. அப்போ இத இதையெல்லாம் இது இதை எல்லாத்தையுமே அவன் பூர்த்தி பண்ணணும். பூர்த்தி பண்ணி ஒண்ணு கரைப்பார் கரைத்தால் கல்லும் கரையும். அப்போ குழந்தைக்கு அந்த ஒரு வயசு வர வரைக்கும் அந்த குழந்தைக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்து அவனுக்கு ஒரு காசு பணம் கொடுக்க வேண்டாம், நல்ல உயர்தர கல்வியையோ, படிப்பு வரலன்னா நல்ல ஒரு புத்திசாலித்தனத்தையோ, ஒரு பண்பட்ட குணத்தையோ கொடுத்தா அந்த குழந்தை நல்லா பொழைச்சுக்குவான். ஆனா மனைவிங்கிறவருக்கு நம்ம இருக்கக்கூடிய நிலையை புரிய வைக்க அது கொஞ்சம் நாளாகும். புரிய வச்சு அவங்க அவங்க அதுக்கு அனுகூலமா இருந்தா நீங்க துறவரம் மேற்கொள்ளும் போது அவர்களும் துறவரமாக வருவார்கள். அகத்தியர் என்ன பொண்டாட்டியை தூக்கி வெளியில போட்டுட்டா வந்து இந்த சித்தர்களுக்கெல்லாம் தலையாய சித்தரா வந்து எல்லாருக்கும் சேவை பண்ணாரு, பத்னியோட தான் எல்லாத்தையுமே பண்ணாரு. ஏன்னா அந்த ம அவங்க மனைவிக்கு அந்த ஒரு புரிதல் அது எல்லாமே இருந்தது. சரி, இது அப்போ ஒரு கல்யாணத்துக்கு ஆனா இப்படி ஆறதுக்கு முன்னாடி என்ன கடமைகள் இருக்கும்? ஆறதுக்கு முன்னாடி ஒருத்தன் இருக்கான், அவனுக்கு தங்கை, மூத்த பையன்னு வச்சுக்கோங்க உதாரணத்துக்கு, அவனுக்கு தம்ப த தங்கை தங்கை தங்கச்சி இருக்காங்க, அப்பா அம்மா இருக்காங்க. அவனோட கடமை என்ன? அப்பா அம்மாவுக்கு வாழ்ற காலம் வரைக்கும் அவங்களுக்கு ஏதாவது ஒரு நல்லது பண்ணணும், நல்லது செய்யணும், அவங்களுக்கு ஆற்ற வேண்டிய கடமைகளை ஆற்றிட்டு தான் அவனும் துறவரத்துக்கு வரணும். ஏன் அம்மாக்கு ஆற்ற வேண்டிய கடமையை ஆதிசங்கரர் ஆற்றலை அப்படிங்கிறதுனாலதான் அந்த சாட்சாத் அந்த பரமேஸ்வரனே வந்து அவர் எடுத்துரைக்கிறார், போய் உங்க அம்மாக்கு செய்ய வேண்டியதை செஞ்சுட்டு வாடா, அப்பதான்டா இதான் நடக்கும் அப்படின்னு சொல்லி. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உன்னுடைய கடமைகளை நீ ஆற்றாமல் வாக்கு கொடுத்துருக்க, அதை செய்யாம நீ வந்தேன்னா கண் உனக்கு வந்து சித்தநிலை கிடைக்கும். நீ எல்லாத்தையும் திறந்து சிவன் பாதத்துக்கும் போக முடியும். ஒரு உதாரணம் சொல்றேன். சிவபெருமான் வந்து என்ன சொல்றாரு, ஒரு ஆயிரம் பேர் இருக்காங்க, சிவனை நோக்கி தய தவம் இருக்கிறாங்க. அப்படி தவம் இருக்கிறப்போ ஆயிரம் பேருக்கும் சிவனோட பாதத்துக்கு போகணும்னு ஆசை, சரி அப்படின்னு அதுல ஆய ஒவ்வொருத்தவங்களா பயிற்சி மேற்கொள்ள மேற்கொண்டுகிட்டு இருக்காங்க, எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆயிரம் வந்து ஐநூறு ஆகுது, ஐநூறு முந்நூறு ஆகுது, முந்நூறு இரநூறு ஆகுது, இரநூறு நூறு ஆகுது, நூறு ஐம்பது ஆகுது, ஐம்பது இருபத்தஞ்சு ஆகுது, கடைசியில பத்து ஆகுது. பத்து பேர் மட்டும்தான் சிவன் பாதத்துக்கு போகிறான். அந்த பத்து பேரையும் சிவன் என்ன தெரியுமா சொல்றாரு, டேய் நீங்க என்ன நினைச்சு தவம் இருக்கிறீங்க, என்ன நினைச்சு நீங்க உலகம் சதா சிவபெருமானே சிவபெருமானே எனக்கு வேண்டான்னு இருக்கிறீங்க, நீங்க யாரும் என் பாதத்துக்கு நான் வர வேண்டாம்னு சொல்லல, கதவை திறந்து விட்டுட்டேன் வாங்க. ஏண்டா நீங்க கற்ற வித்தைகளையும் புரிதல் இல்லாத இடத்தில் மக்களுக்கு செய்ய வேண்டிய சேவைகளை செய்யாம ஏண்டா வர்றீங்க, இது உங்களுக்கு புரியலையா அப்படின்னு சிவபெருமான் கேட்கிறாரு. எத்தனை புராணங்கள் அடியன் எடுத்து காண்பிக்க வேண்டும் தங்களுக்கு. அதுல ஒரு சில பேர் தான் அப்படிதான் வரான். பிரம்மத்தை உணர்ந்தவர்கள் பேச மாட்டார்கள். விவேகானந்தரை இங்க போட்டு அடி அடின்னு அடிச்சு அசிங்கப்படுத்தி கடைசியில சிக்காகோல போய் பேசுறாரு. அங்க அவருடைய ஆற்றல் மக்களுக்கு தெரியுது, அந்த இடத்துல மக்கள் வந்து வரவேற்கிறாங்க. அப்போ இன்னொரு விஷயம் சொல்லலாம், இப்ப வாழும் சித்தர்கள்னு நிறைய பேர் இருக்காங்க, நேர்மறையா வாழக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். அதுல எத்தனை பேர் வந்து இவர் மௌன சித்தர் வந்தா இவர் பேச மாட்டாரு, திருநீரை மட்டும்தான் கொடுப்பாரு, அவரை பார்த்தாலே நமக்கு வந்து நல்லது நடந்துரும், அவரை பார்த்தாலே நமக்கு வந்து பாவங்கள் போயிடும், அந்த சித்தர் தலையில கைய வச்சாருன்னா நமக்கு நல்லது நடந்துரும். ஐயாயிரம் பேர் போறீங்க, எத்தனை பேர் எத்தனை பேர் தலையில அவர் கைய வைக்கிறாரு? ஒண்ணு, ரெண்டு, அஞ்சு, ஆறு, எத்தனை பேர் தலையில? அப்போ ஏன்னா ஏன் பேசாம இருக்காங்க தெரியுமா? மக்கள்கிட்ட வந்து இன்னைக்கு எனக்கு கஷ்டம், நான் கடன் பிரச்சனையில இருக்கேன், இன்னைக்கு எனக்கு ஒரு தீய சக்திகளால் பாதிக்கப்பட்டிருக்கிறேன், நான் தீராத நோய்களால் பாதிக்கப்பட்டிருக்கிறேன், சஞ்சித கர்மா வாஞ்சித கர்மா எல்லா கர்மாயும் விட்டு தள்ளுங்க, போன பிறவியும் விட்டு தள்ளுங்க, இது கலிகாலம், இருபத்தஞ்சு சதவீதம் நீ இந்த பிறவியில பதினஞ்சு வயசுக்கு மேல நீ என்ன விவரம் தெரிஞ்சு நீ பண்றியோ அதை நீ அனுபவிச்சுதான் ஆகணும். அப்போ எத்தனை பேருக்கு வந்து தான் செஞ்ச தவறுகளை நினைச்சு எத்தனை பேர் மனம் வருந்துறீங்க? நான் இந்த மாதிரி ஒருத்தருக்கு ஏமாந்துட்டேன், ஏமாத்திட்டேன், அவங்க பணத்தை புடுங்கிட்டேன், அவங்க சொத்துக்களை புடுங்கிட்டேன், உறவுகளை உறவுகளுக்குள்ள எங்க அண்ணன் அண்ணன் தம்பி அதிகமா எடுத்துக்கிறான்னு சொல்லி குரோதத்தை வளர்த்து அவனையும் புடுங்கிட்டேன் நான், அதனால எனக்கு. ஆனா காலச்சக்கரம் என்பது சுத்திக்கிட்டு இருக்கும், கீழே இருக்கிறவன் மேல போவான், மேல இருக்கிறவன் கீழே வருவான். அப்போ முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும். அப்போ எத்தனை பேர் மனம் திருந்தி மனம் உணர்ந்து வாழும் மகான்களா இருக்கட்டும், ஜீவ சமாதிகளாகட்டும், சித்தர்களா இருக்கட்டும், இறைவனாகட்டும், என்னை மன்னித்து விடு, அறியாமையில் செய்து விட்டேன், அறிந்து செய்து விட்டேன், என்னை காப்பாற்று இறைவா அப்படின்னு எவன் போய் சரணாகதி அடையிறீங்க? இல்லையே. இந்த ஆளை பார்க்கணும், நான் திருந்த மாட்டேன், நான் இப்படித்தான் இருப்பேன், எனக்கு அது சரியாயிரணும். இப்ப பல மனிதர்கள்ட்ட அடியேன் பல இடங்களுக்கு பயணப்பட்டிருக்கேன். காடு மலை, வெள்ளியங்கிரி மலையில காட்டுக்குள்ளேயே தவமா தவம் கடந்திருக்கேன், சதுரகிரி மலையில தவம் கடந்திருக்கேன், பர்வத மலையில, இமய மலையில, போகாத இடங்கள் இல்லை. நான் போனதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இறைவனை தேடியோ இல்ல இறையாற்றலை பெறுவதற்காகவோ நான் போக மாட்டேன் எங்கேயுமே. ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு குணங்கள் இருக்கும், ஒரு சக்திகள் இருக்கும். நம்ம அங்க உட்காந்து தியானம் பண்ணும்போது, மனசார தியானம் பண்ணும்போது அந்த ஆற்றல் தானா வரும். இன்னைக்கு வரைக்கும் எனக்கு இந்த சக்தி கிடைக்கணும்னு சங்கல்பம் பண்ணியோ எதுவுமே, ஒரு சக்திகளாக இருக்கட்டும் ஆற்றல்களா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து எனக்கு கிடைக்கணும்னு சொல்லி நான் ஜபம் பண்ணினதே கிடையாது. அது எப்படி வருதோ எப்படி போகுதோ அது இறைவனுக்கு வெளிச்சம். அப்போ உணரக்கூடிய, அதனால தான் தெரிஞ்சிரும். எத்தனை பேருக்கு நான் நான் சொல்லும் போது என்ன சொல்லுவான், சாமி நான் வந்து ஒருத்தனுக்கும் துரோகம் பண்ணல, நான் எதுக்கும் எதுவும் பண்ணல. அவனுக்கு தெரிஞ்சிரும் முன்னாடியே முன்னாடியே ஒரு ஆற்றல் படத்தவனா தெரிஞ்சிரும் இவன் என்னென்ன பண்ணியிருக்கான். ஆனா அவங்கிட்டயே போய் பொய்ய சொல்றது, நான் இப்படி வாழ்ந்தேன், நேர்மையா வாழ்ந்தேன், யாருக்கும் எதுவும் பண்ணல, எதுவும் செய்யல, ஆனா எனக்கு மட்டும் ஆண்டவன் இத்தனை கஷ்டங்களை கொடுத்து விட்டான். நான் திரும்ப சொல்றேன், கடவுள் வந்து யாரையும் தண்டிக்க மாட்டார். சரி, பாயிண்ட்டுக்கு வரேன். பதினெட்டு சித்தர்களையும் கர்மா பாதிக்குமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா பாதிக்கும், பாதிச்சிருக்கு. ஒரு முனிவர் ஒருத்தர் இருந்தார், அவர் பேரு உங்களுக்கு தெரியும். அவர் வந்து சித்த நிலையை அடைந்தார், பல மாயாஜாலங்களை நிகழ்த்தினார், தான தர்மங்கள் செய்தார். கடைசியில பார்த்தா அந்த ஒரு நாட்டு மன்னன் திரிசூலத்துல அப்படியே தூக்கி உட்கார வச்சுட்டான். என்னடா இது, இவ்வளவு சக்தி பிடிச்ச ஆளுக்கே இந்த நிலைமையா? தர்மவானுக்கு சிவனை உணர்ந்தவன் அவன் சிவன், அவனுக்கு அந்த நிலைமையா? ஆமாங்க, சின்ன வயசுல என்ன தெரியுமா பண்ணிருக்காரு, ஒரு வண்டை எடுத்து ஊசியை வச்சு நறுக்கு நறுக்குன்னு குத்தி இருக்காரு. என்ன வலி வலிச்சிருக்கும் அந்த ஆளுக்கு. அதுதான் எல்லாரும் சொல்றாங்க, கோரக்கர், பாம்பாட்டி சித்தர், ராமதேவ சித்தர், வால்மீகி சித்தர், எவ்வளவோ சித்தர்கள்ன்றீங்க. சரி, எத்தனை பேருக்கு தெரியும் அவங்க பண்ண நல்ல விஷயங்கள் தெரியும்? ஆனா அவங்க துன்பங்கள் அனுபவிச்சாங்க. அந்த துன்பங்கள் யாருக்காவது தெரிஞ்சா தயவு செய்து கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. அவங்களுக்கு எதனால அந்த துன்பம் ஏற்பட்டுச்சுன்னு பதிவிடுங்க. இது ஒரு பெரிய பதிவு, அதுக்கப்புறமா நான் ஒரு நாள் கொடுக்குறேன். போகர் ஏன் வந்து சீனால போய் நோய்வாய்ப்பட்டு உடல் இருக்கிற சக்திகளெல்லாம் இழந்து ஆணு படுத்துட்டு இருக்கும்போது அவர் சிஷ்யம் போய் கூட்டிட்டு வந்து கட்டையில தன்னோட சக்திகளை கொடுத்து அந்த கட்டை மூலமா திரும்ப கொடுத்து, ஏன் இது எதனால நடந்தது? போகர் நல்லவர், மக்களுக்கு நல்லது செய்யக்கூடியவர். ஆமா, அவரும் அறியாமையில் அவர் சித்த நிலையை அடைஞ்சாலும் ஈசனாக இருந்தாலும் அது நாராயணனாக இருந்தாலும் அவர்களுக்கு அந்த நிலை, கஷ்ட நிலை கண்டிப்பா வரத்தான் செய்யும். ஏன் வந்து கிருஷ்ண பரமாத்மாவுக்கு வந்து வேடன் அம்ப விட்டு கட்டவரல்ல அது பாய்ந்து அவருடைய அவர் ஏன் மோட்சத்துக்கு போகணும்? கடவுள் தானே, எல்லாம் சக்தி படைச்சவர் தானே. சற்று சிந்தியுங்கள். ரெண்டாவது இன்னொரு பதிவு நான் கொடுக்கலாம் அப்படின்னு ஆசைப்படுறேன். அப்ப கடவுளா இருந்தாலும் அவங்களுக்கும் கர்ம வினை பயன் உண்டு. கடமைகளை முடிக்காமல் அவங்க மன ஒருத்தவங்க குடும்பத்தை நீ கமிட்மெண்ட்ஸ்ன்னு வாக்கு கொடுத்து அதை எடுத்துக்கிட்டு அந்த புரிதல் இல்லாம நீ விட்டுட்டு திறந்து போனாலும் அந்த கர்ம வினை நீ ஆன்ம ஜோதியாக ஆனாலும் உன்னால அது உன்னை பாதிக்கும். இது அடியேன் உணர்ந்த விஷயம். எவ்வளவு இடங்களுக்கு போறேன், எவ்வளவு விஷயங்களை பார்க்கறேன், எவ்வளவு இன்னொரு விஷயம் சொல்றேன், போதும் நண்பர்களே போதும். எடுத்த வரைக்கும் ஆஹ் ஜீவகாரணத்துக்காக அப்பாயின்மெண்ட் எடுத்தேன், அந்த அப்பாயின்மெண்ட்டை நிறுத்திட்டேன் நான். இப்ப யாரு கூடயும் எனக்கு தொடர்புல இருக்கணும்னு அவசியம் இல்லை. பயந்து இதை நான் செய்யலை. ஏன்னா அத்தனை மனிதர்கள் அடியனுக்கு மெசேஜ் பண்றாங்க. ஒவ்வொன்றையும் பார்க்கும்போது செய்யும்போது மனசு ரொம்ப சங்கடமா இருக்கு. அப்போ இனி வாழக்கூடிய வாழ்க்கையில நமக்கு வந்து தியானம் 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 இது பத்தி ஒரு பதிவு போடுறேன். இதோட இந்த பதிவை முடிக்கிறேன் நான். தியானத்தை ரெண்டு வகையா எடுத்துக்கோங்க. ஒண்ணு மெட்டீரியலிஸ்டிக், அதாவது பொருள் சார்ந்த தியானம், ஆன்மீகம் சார்ந்த தியானம். பொருள் சார்ந்த தியானம்னா ஒருத்தன் வந்து கிரியா யோகம் கத்துக்கிறதா இருக்கட்டும், யோகா கத்துக்கிறதா இருக்கட்டும், மெடிடேஷன் கத்துக்கிறதா இருக்கட்டும், நான் பார்க்கிற வேலையில எனக்கு ஒரு தெளிவான மனது வேணும். நான் அதை வந்து தெளிவான மனதோட நான் வேலையை பார்க்கணும், கண்டுபிடிக்கணும், புகழுக்கு போகணும், பேர் புலம் வேணும். இது இதை சார்ந்து ஒரு மக்கள் தியானத்தை கத்துக்கிறாங்க. அடுத்து பார்த்து பார்த்தீங்கன்னா ஆன்மீகம் சார்ந்து ஒரு மக்கள் தியானத்தை கத்துக்கிறாங்க. அப்போ இந்த நூறு பேர்ல பார்த்தீங்கன்னா ஆன்மீகம் சார்ந்து ஒரு அஞ்சு பேரோ ஆறு பேரோ தான் கத்துக்கிறாங்க. பாக்கி இருக்கக்கூடிய நபர்கள் பொருள் சார்ந்து. இது பொருள் சார்ந்த தியானம், ஆன்மீக சார்ந்த தியானம். ஒரு பதிவு கொடுக்கிறேன். அடியேன் பேசிய வார்த்தைகள் தங்களை யாரையும் புண்படுத்தி இருந்தால் தயவு செய்து அடியேனை மன்னிக்கவும். யார் சித்தராக இருந்தாலும் இறைவனாக இருந்தாலும் அவர்கள் செய்ய வேண்டிய கடமைகளை தவறினால், மற்றவர்களுக்கு துன்பம் கொடுத்தால் அவர்களையும் கர்மா பாதிக்கும். சிவோகம்.